இலங்கையில் நடைபெறவுள்ள சோசியல் டிவி விருது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அறிமுக நிகழ்வு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
கத்தாரிலிருந்து ஒரு விழாவின் அறிமுகம் இதோ. இலங்கையில் நடைபெற இருக்கும் சோசியல் டிவி விருது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இலங்கை ஆளுமைகளை கௌரவிக்கும் இவ்விழா. இந்த சோசியல் டிவியின் பணிப்பாளர் திரு சனூஸ் அவர்களுக்கு விழா வெற்றியடைய ஸ்கை தமிழ் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சோசியல் டிவி விருது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
இலங்கையின் ஆளுமைகளை கௌரவிக்கும் நோக்குடன் சோசியல் டிவி விருது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெறவுள்ளது. இதற்கான அறிமுக நிகழ்வு ஜூலை ஐந்தாம் தேதி கத்தாரில் உள்ள அல்டிமேட் உணவகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஊடகவியலாளர்கள் மற்றும் வலைதளத்துறையைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்வை சோசியல் டிவி நிறுவனத்தின் பணிப்பாளர் சனூஸ் தலைமையில் நடத்தியது குறிப்பிடத்தக்கது. இந்த விருது விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம் அம்பாறை மாவட்டத்தில் நடைபெற திட்டமிடப்பட்டுள்ளது. விருதுக்கான விண்ணப்பங்கள் கடந்த ஜூன் பதினைந்தாம் தேதியுடன் முடிவடைந்துள்ளன. தற்போது தெரிவுக்குழு மூலம் சிறந்த விண்ணப்பதாரர்கள் தெரிவு செய்யப்படும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இவ்விருது விழாவின் முழுமையான தகவல்கள் மற்றும் தேர்வான விண்ணப்பதாரர்களின் பட்டியல்கள் விரைவில் சோசியல் டிவியின் உத்தியோகபூர்வ வலைதள மற்றும் சமூக ஊடக பக்கங்களில் வெளியிடப்படும் என ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது ஸ்கை Tamil YouTube சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.